வணக்கம். என்னோடய பேர் வந்து கணேசன். நான் வந்து பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு இப்போது அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சிட்டேன். பேசிக் கிளாஸ் படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த லக்னத்துலேருந்து 1ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 3ஆம் பாவகம் பார்க்கும்போது அது வருடங்களுக்காக தான் இருக்கும். 10 வருடங்களுக்காக பார்க்குற மாதிரி இருக்கும். அது ஒரு லாங் பீரியடாக இருக்கும்போது நமக்கு அதுலேயும் நல்ல புரிதல் இருக்க தான் செஞ்சுது. பட் அது வந்து ஒரு பெரிய கணக்கீடாக இருந்துச்சு. வருடங்களுக்கு இத்தனை வருடங்களுக்காக நம்ம சூழ்நிலைகள் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே அட்வான்ஸ் கிளாஸ் வைக்கும்போது அட்வான்ஸ் கிளாஸில் வந்து பார்க்கும்போது அந்த ராசி கட்டத்துக்குள்ளே 9 நட்சத்திர பாதங்கள், அந்த நட்சத்திர பாதங்களை வச்சு இந்த 1ஆம் பாவகம் எப்படி இருக்குது, 2ஆம் பாவகம் எப்படி இருக்குது, 3ஆம் பாவகம் எப்படி இருக்குதுன்னு ஒவ்வொரு பாவகம் அதையும் நம்ம தொழிலுக்கு, நம்மளுடைய கல்யாணத்திற்கு, 2ஆம் கல்யாணத்திற்கு, அப்புறம் குழந்தைக்கு அப்படின்னு ஒவ்வொன்றும் பார்க்கும்போது அதில் நல்ல புரிதல் கிடைக்கிது. அது ஒரு குறுகிய காலத்துக்கான ஒரு கண்ணோட்டத்தில் எது இந்த குறுகிய காலத்தில் நமக்கு எதாவது எப்போ சிறந்த நாளாக, சிறந்த டைமாக இருக்கும், எப்போ சிறந்த டைம் இல்லை, நம்ம அது நமக்கு ஒரு மிகப்பெரிய முன்னறிவிப்பு மாதிரி இருக்குது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை எந்த சூழ்நிலையில் எதை செய்கிறது நல்லது, எந்த சூழலில் எது செய்கிறது நல்லதில்லை அப்படிங்கிறதெல்லாம் அந்த கணக்கீடாக பார்க்கும்போது நமக்கு அந்த சூழல்கள் கரெக்டாக வருது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா அந்த லக்ன புள்ளி மாறும்போது சில நேரங்களில் ஆசைகளை தூண்டி விடுது. ஆனால் அதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் அங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ அந்த கேள்வி வந்துடுது, அதை செய்யலாமா செய்யக்கூடாதுங்கிற புரிதல் இல்லாததுனால நம்ம செஞ்சு பார்த்துடலாங்கிற எண்ணம் அந்த ஜாதக புரிதல் இல்லைன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அந்த சூழ்நிலைகளை வந்து முழுவதுமாக நம்ம வந்து சிறப்பாக கையாளுறதுக்கு இந்த ALP வந்து ஒரு உறுதுணையாக இருக்குது. நம்ம எந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அதை முழு புரிதலோட நமக்கு ஒரு முன்னறிவிப்பு மாதிரி செயல்படுத்த முடியுது. அதே போல் குழந்தைகளுக்கான கல்யாணத்தை யார், கல்யாணத்துக்கான வரனை பார்க்குறதுல யாரோட பதிலை கேட்கணும், யார் வந்து அதை செயல்படுத்தணும், அதே மாதிரி படிப்புன்னா அது யாரை செயல்படுத்தணும், அதே மாதிரி ஒருத்தருக்கான ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறோம் அப்படின்னா எந்த சூழலில் வாங்கலாம், எந்த சூழல் வாங்கக்கூடாது, நமக்கு டாக்குமெண்டேஷன் எப்போ ப்ராப்ளமாக இருக்கலாம், நம்மளோட பேச்சுக்கள் எப்போ ப்ராப்ளமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது எல்லாமே வந்து அந்த இது மூலயமா மொத்தமாக அந்த காலகட்ட அந்த அட்வான்ஸ் கிளாஸ் மூலயமா புரிஞ்சுக்கிட முடியும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த மூன்று விதிகள், முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி, அந்த மூன்று விதியும் அப்ளை பண்ணி பார்க்கும்போதே முழுவதுமான புரிதல் வந்துடும். அந்த அந்த புரிதலை வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது இந்த காலகட்டத்தில், அதை எப்படி செய்கிறது முறையாக இருக்கும், எப்படி செய்கிறது முறையாக இருக்காது அப்படிங்கிறத நம்மளால் முழுவதுமாக புரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம ஒரு ஒரு தன்னிலையே நம்மளால் ஒரு முடிவெடுக்க முடியுது. சரியான முடிவாக எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. சில நேரம் பரிகாரமாக பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சொல்லும்போது இரண்டாம் தாலி கட்டிக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அதுவும் ஒரு சரியான புரிதலை உருவாக்குது. அப்புறம் என்ன மாதிரியான கல்வி படிக்கணும், இதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. என்ன மாதிரியான கல்வி இப்போ படிக்கணும், அதில் யாரோட பேச்சை கேட்கக்கூடாது, படிப்பை செலக்ட் பண்ணுறதுக்கு யாரோட பேச்செல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் அது முழுமையான புரிதலாக இருக்கும். அப்போ நம்ம அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலைகளில் படிப்பு, எந்த படிப்பு படித்தா நல்லாயிருக்கும், இந்த குழந்தைக்கான படிப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளால் செயல்படுத்த முடியுது. அது இல்லாமல் ஒரு வயோதிக காலத்தில் உள்ளவங்களுக்கு எந்த மாதிரியான நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அந்த காலகட்டத்தையும் கணிச்சு இந்த மாதிரியான நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் முழுவதுமாக புரிஞ்சுக்கிட முடியுது. இந்த சூழலெல்லாம் நமக்கு நம்ம வாழ்க்கை முறையை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி நம்ம சரியான புரிதலோட நல்ல சரியான முடிவுகள் எடுத்து சரியாக கையாள்வதற்கு ஒரு உகந்த ஒரு கருவியாக இந்த ALP வந்து நமக்கு மிகவும் சப்போர்ட் பண்ணுது. இதன் மூலயமா நம்மளால் நம்ம வாழ்க்கையை திறம்பட கையாள முடியும்னு நான் முழுவதுமாக நம்புகிறேன். ஏன்னா அந்த எக்ஸாம்பிளுக்காக காட்டின ஜாதகமும் அதன் மூலயமா கிடைத்த புரிதலும் அளப்பரியது. அதை சொல்லி நடக்க முடியாது. ஏன்னா புரிந்தவங்களுக்கு தான் அதனோட பலன் தெரியும். அந்த அளவுக்கு அவங்க அந்த கிரக சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, அதனால தான் அவங்களுக்கான இந்த மாதிரியான பலன் வந்துச்சு, அதனால தான் இவங்க வீடு வாங்கினாங்க, அதனால தான் இவங்களுக்கு இந்த கேடான ஒரு பலன் வந்துச்சு இப்படின்னு சொல்லும்போது நமக்கு அதுக்கான அவேர்னஸ் நமக்கு முழுவதுமாக புரிய ஆரம்பிச்சிருது. ஒரு விஷயம் சொல்லணும்னா அந்த கல்யாணத்துக்கு எதுவுமே தடை கிடையாது அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்றைக்கும் நிறைய பேர் அது தடை அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது கல்யாணத்துக்கு எதுவுமே தடை கிடையாது, எந்த தடையும் கிடையாது, அதேமாரி திருமணம் பண்ண முடியும். இதெல்லாம் ஒரு மிகச் சரியான வாய்ப்பாக நான் நம்புகிறேன். ஏன்னா மக்களுக்கு அந்த புரிதல் வேணும். அது மாதிரி படிப்பை செலக்ட் பண்ணுறத மக்களுக்கு அந்த புரிதல் வேணும். அப்போ எந்த நேரத்தில் இடம் வாங்கணும், எந்த நேரத்தில் டாக்குமெண்டேஷன் எப்படி கையாளணும், இதெல்லாம் டாக்குமெண்ட்டுகளை எப்படி கையாளணுங்கிறது முழுமையான புரிதல் நமக்கு வேணும். அதில் பொறுமையாக நிதானமாக கையாளுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது நமக்கு கருவியாக, அளப்பரிய கருவியாக, ஒரு துணை ஊன்றுகோல் போல் நம்ம வாழ்க்கையோட உறுதுணையாக இருந்து நமக்கு நல்வழியாக அமையும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.